Welcome to தெரிந்து கொள் சேனல். இந்த உலகத்தில் எத்தனையோ வேற பார்த்துட்டோம். வெப்பன் வார் பார்த்தாச்சு, பயோ வார், கொரோனாவை பார்த்தாச்சு. அடுத்து என்ன வார்? அதான் வெதர் வார். அந்த வெதர் வார் ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் போதும் ஒரு நாடே காலி பண்ணிடும். ஒரு குண்டை போட்டால் கூட ஒரு ஏரியா தான் காலி ஆகும். பட் ஆனால் வெதர் வாரை வச்சு ஒரு நாடே காலி பண்ணலாம். அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வெதர் வார்னா என்னென்னு பார்த்துக்கலாம். வெதர் வார்னா ரொம்ப சிம்பிள், ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ நம்ம ஊரில் மழையை பெய்யாது, உச்சி வெயில் அடிக்குது. அந்த இடத்துல டக்குன்னு மேக ஓட்டிப்போ ஒரு மழையோ ஒரு டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒரு நிமிஷத்தில் உருவாக்கலாம். அது வந்து நம்ம ஊரே வெள்ளமாக்கி அழிச்சிரும். இன்னொன்று பூகம்பம், நார்மலாக இருக்க ஊரை டக்குன்னு பூகம்பம் உண்டாக்கலாம். அடுத்து சுனாமி, கடலில் லைட்டாக ட்ரிகர் பண்ணி விட்டு சுனாமி வர வைக்கலாம். இதுதான் வெதர் வார். இந்த வாருக்கு யூஸ் பண்ணுற டெக்னாலஜி ஹார்ப் டெக்னாலஜி. இந்த ஹார்ப் டெக்னாலஜி எப்போ யார் முதல்ல கண்டுபிடிச்சா பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. இது ஹார்ப் டெக்னாலஜி வந்து வெதருக்கு வார் கண்டி கண்டுபிடிக்கல, அது வந்து வேற ஒரு பர்பஸ் கண்டி கண்டுபிடிச்சாருங்க. அது யாருன்னா நம்ம டெஸ்லா தான் சயின்டிஸ்ட். ஒரு 50 வருஷம் முன்னாடியே இவர் ஒரு வேற பர்பஸ் கண்டி கண்டுபிடிச்சாரு. பட் ஆனால் அந்த பர்பஸ் இன்னொரு நம்ம அவரை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடல. ஏன்னா இது வந்து இதை நம்பி வந்து ஒரு எக்கனாமிக் ஃப்ளக்சுவேஷன் ஆகும். அது என்னன்னா, டெஸ்லா வந்து நம்ம கரண்ட் இருக்கும், நம்ம வீட்டுக்கு எல்லா கரண்ட்டும் யூஸ் பண்ணுறோம். அந்த கரண்ட் வந்து வயரில் டிரான்ஸ்மிட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 1000 கிலோவாட் ஆகும்னா அங்கே ரீச் ஒரு 200-300 கிலோவாட் தான். ஏன்னா போகிற வழியில் லாஸ், அந்த கரண்ட் ஃபுல்லாக லாஸ் ஆயிரும். ஏன்னா அந்த எலக்ட்ரான் வந்து அவ்வளோ ஸ்பீடாக போ ட்ராவல் ஆகும், அங்கங்கே வேஸ்டேஜ் ஆகி அப்படி நின்றோம். ஸோ இதனால் ஏகப்பட்ட இழப்பு வந்துச்சு கரண்ட் பொறுத்த வரையும். ஸோ அவர் அந்த காலத்தில் ஒரு 50 வருஷம் முன்னாடி பாருங்கள், இப்போ ஒரு 50 வருஷம் முன்னாடியே அந்த எலக்ட்ரானை வந்து வயர்லெஸில் டிரான்ஸ்மிட் பண்ணுறாரு. அதுதான் அந்த HAARP technology. Electro magnetic waves மூலம் ஒரு சிக்னல் இருக்கும், இன்னொரு சிக்னலில் கரண்ட் இங்கேருந்து டிரான்ஸ்மிட் பண்ணுவாங்க, கரண்ட் ரிசீவ் ஆகும். ஃபார் இதுக்கு எக்ஸாம்பிள், பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நான் இடி சொல்லலாம். இடி தேங்கினா எவ்வளோ கரண்ட் யூனிட் வந்தாலும் ஒரு டக்குன்னு ரிசீவ் ஆயிடுது. இதே போல் தான் ஒரு சென்டர் ஒரு ரிசீவர் கரண்ட் அந்த மாதிரி டிரான்ஸ்மிட் பண்ணனா கரண்ட் லாஸ் டோட்டலாக இருக்காது. ஸோ அவர் அந்த பர்பஸ்க்காண்டி கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனால் அதை ரியல் டைமில் இம்ப்ளிமெண்ட் பண்ண விடல. ஏன்னா உலகம் ஃபுல்லாக கரண்ட்டை நம்பி ஏகப்பட்ட பிளான்ட் பண்ணாங்க, நியூக்ளியர் இந்த மாதிரி ஏகப்பட்ட கடன் வாங்கி பல கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை நம்ம கொண்டு வந்தோம்னா கரண்ட் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுக்கலாம். பட் ஆனால் ஒரு பிஸ்னஸ் நடக்காது. ஸோ இதை ஒரு பர்பஸ் பண்ணியே, ஏன்னா போட்ட ரூபா லாஸ் ஆயிரும், அந்த ஒரு பிஸ்னஸ் நோக்கத்துக்காண்டி இன்னொரையும் ரியல் டைமாக கொண்டு வரலன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் ஒரு சிலர் வந்து இது ஃபெயிலியர் சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த டெக்னாலஜி வச்சு இவங்க வேறு லெவல் ப்ளே பண்ண போகிறாங்க. ஏன்னா அடுத்து வேர்ல்டு வந்து இந்த அவர் கண்டுபிடிச்ச டெக்னாலஜி வச்சு தான் ஃபஸ்ட் யூஎஸ்ஏ கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனால் இப்போ எல்லா நாடும் ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. சடனாக ஒரு இடத்துல வந்து பூகம்பத்தை கொண்டு வராங்க. ஜப்பான் நடந்துச்சு, யூஎஸில் மழையை பெய்யாத ஏரியாவில் வந்து பனிமழை பெய்யுது. வெதர் டோட்டலாக வந்து அதாவது வரலாறு காணாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாதுன்னா இது ஹார்ப் டெக்னாலஜி யூஸாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொந்த நாடே டெஸ்டிங்காக தன்னோட நாட்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்து ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க.
இந்த டெக்னாலஜி முதல்ல கண்டுபிடிச்சது பர்பஸ்க்கு வந்து முதல் கரண்ட், அடுத்து சேட்டலைட் கம்யூனிகேஷன் ரிசீவருக்கு வந்து பல இதுக்கு யூஸ் ஆச்சு. இப்போ வந்து அதை வந்து வேறு யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த டெக்னாலஜியை நம்ம இன்னும் நிறைய விஷயத்துக்கு நல்லதுக்கு, அதாவது இந்த வெதர் டிரான்ஸ்ஃபரை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பாலைவனமாக இருக்குது, மரம் செடி எதுவுமே முளைக்கலை, அந்த மாதிரி இடத்துல நம்ம ஒரு மலையை கொண்டு வந்து வச்சு அந்த மண் வளத்தை எல்லாத்தையுமே மொத்தமாக மாற்றி அந்த இது கொஞ்சம் செழிப்பாக்கலாம். மழை, பெரிய மழை எங்கேயாவது ஒரு சென்னை மாதிரி ஒரு இடத்துல ஒரு மேகவெடிப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எமர்ஜென்சியாக வரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா அப்படியே கடல் பக்கம் மூவ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த ஊரே என்ன ஆகும் தெரியாது, மக்கள்லாம் பாதிப்பாங்க. ஸோ அதையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னும் ஒன்று சுனாமியோ ஏதோ ஒன்று சம் ஆக்டிவிட்டி நடந்து மக்களுக்கு பாதிப்பாதுன்னா ஏதோ ஒன்று கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெரிய அளவுக்கு இது வந்து ஹெல்ப்பாக இருக்கும். பட் ஆனால் இதை எப்போவுமே ஒரு நெகட்டிவாக யூஸ் பண்ணோன்னா ஒரே செகண்டில் பெரிய லெவலுக்கு இழப்பு இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த வரலாம் வேறு, பட் இது நடக்கிறது வந்து இயற்கையோட சீற்றத்தில் வளர்ந்தாங்கன்னா பேரழிவு இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு டெக்னாலஜி நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும், கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயத்தை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.